இந்த வாரம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியும், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி அபிராமி பதினாறு செல்வங்களையும் இந்த பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் கொடுப்பாள் கொடுப்பாள் நிச்சயமாக கொடுப்பாள். வாழ்த்துக்கள். நல்ல எண்ணத்தோடு நாம் பயணத்தை ஆரம்பிப்போம். மார்ச் பதினேழு முதல் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி வரை, பங்குனி மாதம் மூன்றாம் தேதி முதல் பங்குனி மாதம் ஒன்பதாம் தேதி வரை இந்த நாட்கள்ல எந்தெந்த ராசி கவனமா இருக்கணும், எந்தெந்த ராசிக்கு மிகுந்த அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். நாம மேஷத்திலிருந்து முதல்ல ஆரம்பிக்கிறோம். மேஷ ராசி. இந்த மேஷ ராசிக்கு தெய்வீக சிந்தனைகள் இந்த மாதத்திலையும் நமக்கு ஏற்படுகிறது. அதுல முக்கியமா இந்த வாரம் இந்த தமிழ் மாதத்துடைய முதன்மையாக இருக்கிறதுனால தெய்வீகம் சார்ந்த எண்ணங்கள் அதிகமாக மேலோங்கும். நினைத்த காரியங்களை எளிமையாக நடத்துவதற்கு என்ன வழி அப்படின்னு பார்க்கறதுக்கு இந்த வாரம் நமக்கு ஒரு முத்தாய்ப்பா சில சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். ஆனா இந்த வாரத்துல அதிகம் பேச வேண்டாம். சில வார்த்தைகளை நாம யாருக்கிட்டையாவது பேசுறதுனால சிரமம் ஏற்பட இந்த வாய்ப்பு உண்டு இந்த வாரத்துல. அதனால லெஸ் டாக் மோர் ஒர்க். நமக்கு வேலை நிறைய இருக்கு, அதனால பேச்சை குறைச்சிருவோம். இதை முதல்ல இந்த வாரத்துல மேஷராசி ஒரு கொள்கையாக கொண்டு வந்தால் நல்லது. இன்னும் சொல்ல போனா நிறைய லிசன் பண்ணுங்க. இந்த வாரத்துல நிறைய விஷயத்தை நீங்க கேட்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு பலப்படும். ஆனா அதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லாதீங்க. சில விஷயத்துக்கெல்லாம் யாரு வேணாலும் பேசட்டும், என்ன வேணாலும் சொல்லட்டும், எல்லாத்துக்கும் உடனே உடனே பதில் சொல்வது இந்த வாரம் நிப்பாட்டிக்கிங்க. அப்ப இந்த வாரத்துல என்ன கவனமா இருப்பது பேச்சில். முழு சிந்தனைகளும் நம்ம செயல்ல இருக்க வேண்டியது. யார் எதை நினைக்கிறாங்களோ செயல் வடிவத்துல நாம செஞ்சு காட்ட போறோம். அதற்கு தயாரா இருங்க மேஷராசி நேயர்களே. மேஷத்தை பொறுத்தவரை இந்த வாரத்தில் வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் வாழ்க்கை சாதுரியமாக செயல்படும். எடுபடக்கூடிய எல்லா விஷயங்களும் நம்ம எதெல்லாம் நம்ம நினைக்கிறோம் இதுல இருந்து எடுபடணும், நம்ம நம்ம இதுல இருந்து விடுபட்டு வெளியில வரணும், நாம இங்க இருக்கோம்னு தெரியணும் அப்படிங்கிறத எல்லாம் இந்த வாரம் சரியாக நம்ம பிளான் போட்டா சக்சஸ் ஆக முடியும். ஆனா நாம சிந்திக்கிறத இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லிடாதீங்க. நான் இதை தான் சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன், நான் இதை தான் பிளான் பண்ணிட்டு இருக்கிறேன், என்னுடைய இலக்கு இதுதான் அப்படின்னு அந்த இலக்குகளை பற்றி, நம்ம நாளைய செய்திகளை பற்றி இன்னொரு இடத்துல சொல்வதை இந்த வாரத்தில் தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த வாரத்தில் மருத்துவ செலவுகள் எதுவும் வராது, பினான்சியல் டைட் எதுவும் வராது. ஆனா வார்த்தைகளை விட்டா இது ரெண்டுமே வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வார்த்தைகளை மட்டும் பார்த்து பேசுங்க. சுப்பிரமணிய சுவாமி முருகபெருமானை வழிபாடு செய்யுங்க. mesham சிறப்பாக இருப்பீங்க, நல்லது நடக்கும். ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்தவரை மங்கள காரியங்களை பற்றிய பேச்சுகள் முடிவுக்கு வரும். இது வரைக்கும் ஒருத்தவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை நாம எப்படி சொல்றதுன்னு தெரியலைங்க அப்படின்னு தயங்கி இருந்தீங்கல்ல, சில தயக்கம், இந்த தயக்கத்துக்கு ஒரு முடிவு பேசிடுவோம். நான் இந்த வாட்டி ஓப்பனா பேச போறேன், என்னென்ன ஆச்சிடுவோம், அது பங்காளியா இருக்கட்டும் அங்காளியா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் பேசிடுவோம் அப்படின்னு உங்க திறமையை இப்ப பேச்சில காட்ட போறீங்க. ஆனாலும் நிதானமா பேச்சை காட்டுங்க. ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சொல்ற சப்ஜெக்ட் மட்டும் பேசுங்க, ஓவராவும் பேச வேண்டாம். ஆனா அதே நேரத்துல இதுதான் நல்ல வாய்ப்பு. ஒரு கடன்காரன் நமக்கு பிரச்சனை கொடுக்குறான், இல்ல கடனை கொடுத்துருக்குறோம், அவன் திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறான். இப்ப கேட்டுடலாம், இப்ப என்னப்பாச்சு பணம் கொடுக்குறேன்னு சொல்லி என்ன இவ்வளவு நாள் ஆகுது, எப்ப கொடுப்ப, ஒரு தேதி கொடுத்துரு அப்படின்னு நம்ம கேட்டுடலாம். நம்ம ஒரு கடன் வாங்கி இருக்கிறோம், அதை நம்ம அடைக்க முடியல அப்படின்னும் போது அந்த அடைக்கிறதுக்கான சோர்சஸை பத்தி இப்போ பேசுனீங்கன்னா தெளிவா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரி, இந்த பணம் எப்படி கிடைச்சிடும்னு ஒரு பிளான் போட முடியும். ஆக பல விடைகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரத்துல ரொம்ப கவனமா இருக்கக்கூடியது வாகனங்களில் கவனமா இருக்கணும். ரிஷபராசிக்காரர்கள் வாகனங்களில் கவனம். ஒரு வண்டி எடுக்கிறோம், அசால்ட்டா எடுக்க வேண்டாம். டூ வீலரா இருக்கட்டும், ஃபோர் வீலரா இருக்கட்டும். முக்கியமா ஃபோர் வீலர் வச்சிருக்கிறவங்க, கார் யூஸ் பண்றவங்க, இந்த ரிஷபராசிக்காரர்களாக நீங்க இருந்தீங்கன்னா நீங்க போற டிராவல்ல ரொம்ப கவனமா இருங்க. காரணம், இந்த வாரத்துல வந்து கவனக்குறைவுகள் அதிகமாக ஏற்படும். அதனாலதான் சொல்றேன், ஒரு முடிவு எடுத்தா டக்குன்னு முடிவெடுங்க. அது ரொம்ப நாள் டிலே எல்லாம் பண்ண வேணாம், ரொம்ப டைம் எடுத்துக்க வேண்டாம். அது டிலே ஆகும்போது செய்யலாமா வேண்டாமா, இந்த இடத்த கடக்கலாமா வேண்டாமா, போகலாமா வேண்டாமான்னு யோசிக்கும் போதுதான் பிரச்சனைகள் ஏற்படும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் எல்லாமே அழகாக இருக்கும். சிவபெருமானை அதிகமாக வழிபாடு செய்யுங்க. சிவன் உங்களுக்கு யம பயத்தை விலக்கி கொடுப்பார். மிதுன ராசி, கட்டு சிட்டா குடும்பம் நடத்துறதுன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ கொஞ்சம் வேலை பலு இந்த வாரத்துல கொஞ்சம் அதிகரிக்கும். அந்த வேலை பலுல தான் நம்ம திறமையை காட்ட வேண்டிய நேரம். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா வீட்டு வேலைகள், குடும்ப வேலைகள், அலுவலகத்துல பணி சுமை அதிகம், இதெல்லாம் இந்த வாரத்துல ஏற்படும். எல்லாரும் நம்ம கிட்டேயே பொறுப்பை ஒப்படைச்சிருவாங்க. ஆனா பொறுப்பை தட்டி கழிக்க முடியாது. அதனால இதுல திறம்பட நடத்தி உங்க பேரை நீங்க இப்ப காப்பாற்ற வேண்டிய நேரம். இதுல நீங்க காப்பாத்துனீங்கன்னா எதிர்காலத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும்.
அப்ப இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சில சவால்களை நிராகரிக்காதீங்க. பார்த்துப்போம், செஞ்சிருவோங்க அப்படின்னு கரெக்டா சொல்லுங்க, தைரியமா பேசுங்க. இந்த வாரத்துல எதையும் அவாய்ட் பண்ண வேண்டாம். உங்களால முடிஞ்சதை மட்டும்தான் கடவுள் உங்க காதுக்கு கொண்டு வருவார். உங்களால முடியாதுன்னா உங்க காதுக்கு கடவுள் கொண்டு வர மாட்டார். இதை நீங்க ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கிங்க. இந்த மிதுன ராசிக்கு இந்த வாரம் சவால்களை சமாளிக்கக்கூடிய வாரம். இந்த சவால்கள் தான் உங்களுடைய எதிர்காலம், ஃபியூச்சரை தீர்மானிக்க போகுது. படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், ஒருத்தவங்களை வந்து என்ன சொல்லுவாங்க, இன்ஸ்பயர் பண்றது. நீங்க எப்படியும் ஒருத்தவங்களை வந்து மிகப்பெரிய அளவுல கவர போறீங்க. இந்த கவரக்கூடிய அற்புதமான வாரம். இதுல நிறைய லாபங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. ஆனா இதுக்கு நிறைய சகிப்புத்தன்மை தேவை. இந்த வாரத்துல சில விஷயத்தை தட்டி விட்டு போய்கிட்டே இருங்க, ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. நரசிம்மர் வழிபாடு இந்த வாரமும் தொடரட்டும். நிச்சயம் நரசிம்மர் உங்களுக்கு நன்மைகளை செய்வார். கடக ராசி. கடக ராசியை பொறுத்தவரை கனவு உலகத்தின் ராஜான்னு நான் பல பதிவுகள்ல சொல்லியிருக்கிறேன். இந்த வாரம் கொஞ்சம் கனவுகளுக்கு பிரேக். ஆமா, சில விஷயம் கனவுகள் ஓவரா இருந்தா பிரேக்கப் ஆயிடும். அதனால கனவுகளுக்கு ஓவர் கொடுக்கணும். இந்த வாரத்தை நிப்பாட்டிட்டு நிறைய விஷயங்கள்ல செயல்பாடுகளுக்கு கொண்டு வரணும். ஆனா இந்த வாரத்துல டாஸ்க்கு கொஞ்சம் அதிகம். நீங்க என்ன ஒர்க்கா இருந்தாலும் வேலை அதிகமாக தான் இருக்கும். இந்த வாரத்துல கடமைகளை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அலட்சியமே இந்த வாரத்துல வேண்டாம். டைமிங் நிறைய எடுத்துக்கங்க, நிறைய ஒர்க் லோட் பண்ணுங்க, தூங்குற நேரத்தை கம்மி பண்ணுங்க, ஒர்க் நேரத்தை அதிகப்படுத்துங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு. நிறைய பிரயோஜனமான செயல்கள் செய்ய போறீங்க. இதுவரைக்கும் பிரயோஜனம் இல்லையான்னு கேட்கறத விட இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிரயோஜனமா இருக்கும். உங்களுடைய எதிர்காலத்திற்காக ஒவ்வொரு வினாடியும் ஆண்டவன் செதுக்கி கொடுக்க போறான். அதுல உங்களை நீங்க பளிச்சுன்னு வைரக்கல் போல நீங்க மின்ன வேண்டிய நேரம். ஆனா இந்த நேரத்துல தூக்கத்தையோ இந்த நேரத்துல கேளிக்கைகள் என்ஜாய்மெண்ட்லயோ இருந்துடாதீங்க. இந்த வாரம் வேண்டாம், என்ஜாய்மெண்ட்லாம் தேவையில்லை. நம்ம எண்ணத்தை நோக்கி, நம்ம வியூகம், நம்மளுடைய பாயிண்ட், அதை நோக்கி நம்மளுடைய பயணம் இருந்தால் இந்த வாரம் கடகராசிக்கு சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் முருகபெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்ய மிக வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். இலக்குகளை அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய நேரம் சிம்ம ராசிக்கு இந்த வாரம். சிம்மம் சிறப்பான தருணம். உங்களை யாராவது இப்படி செய்வாங்களா, இப்படி கேட்பாங்களா அப்படின்னு நினைச்சிருப்பீங்கல்ல, அந்த யாரோ நீங்க எதிர்பார்க்கிற ஒரு கேள்வியை இப்ப கேட்க போறாங்க. ஆஹா, இந்த கேள்வியை தாங்க நான் எதிர்பார்த்தேன், இப்படி அவன் கேட்கணும், இதுக்கு நான் இப்படி பதில் சொல்லணுங்க, ரொம்ப நாளா எதிர்பார்த்தேன், கரெக்டா கேட்கறாங்க அப்படின்னு பல பேருடைய வினாக்களுக்கு விடை கொடுக்க போறீங்க. உங்க குடும்பத்துல இருக்கிற உறுப்பினர்கள்ட்ட உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்க போகுது. அலுவலகம் சார்ந்த விஷயங்கள், பூமி சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்க போகுது. சில பேருக்கு லேண்ட்ல வந்து ஏதாவது புதுசா ஒரு விஷயத்தை செய்யலாமா, பயிரிடலாமா, இல்ல வந்து வேலி அடைக்கலாமா, நம்ம வீட்டை பாதுகாத்துக்கலாமா, வீட்டு செலவுகளை செய்யலாமா, பராமரிப்பு செலவு செய்யலாமாங்கிற எண்ணங்கள்லாம் இந்த வாரத்தில் மேலோங்கும். இரும்பு பொருட்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. இரும்பு சாதனங்கள், இரும்பு பொருட்கள், டூ வீலரா இருக்கட்டும், ஃபோர் வீலரா இருக்கட்டும், இதையெல்லாம் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. முக்கியமா சொல்லுவாங்க, தலையில இடிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். நிறைய தலை தட்டுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த தலை தட்டுறது, கால் தடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். அதனால ஒரு விஷயம் சின்னதை தடுக்குதா ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்துட்டு புறப்படுங்க சிம்ம ராசிக்காரர்களே. இந்த வாரத்துல சில தடுப்புகள், சில விஷயங்கள் நமக்கு தோணுதுன்னா அது கரெக்டா இருக்கும். அதை மீறி செய்யவே வேண்டாம். என் பதிவை நல்ல ஞாபகம் வச்சுக்கிங்க. உங்களுக்கு இன்டிமேஷனை கடவுள் கொடுக்க போறார். இந்த இன்டிமேஷனை மீறி ஒரு படத்துக்கு போறோம், நீங்க ரிசர்வ் பண்ணியாச்சு, ஒரு படம் போகலான்னு முடிவு பண்ணிட்டீங்க. திடீர்னு ஏதோ ஒரு தடை வருது, பரவாயில்ல ரெண்டு டிக்கெட் போட்டிருக்கிறோம், நானூறு ரூபாயா விட்டுடுங்க. அந்த தடையை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிங்க. ஆனா அதை மீறி போகும்போது ஏண்டா போகணும்னு ஃபீல் பண்றதுக்கு சான்சஸ் ஏற்படலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு ஞானம் பெறக்கூடிய நேரம். முன் ஞானம்னு சொல்லுவாங்க. நாளைக்கு நடக்கிறத முன்னாடியே ஆண்டவன் உங்களுக்கு கண் கூட்டி காட்ட போறாரு. அதுக்கு தயாரா இருங்க, மீறி செய்ய வேண்டாம். இந்த வாரத்தில் சமூக பொறுப்புகள் மேலோங்கும், நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த வாரம் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். kanni raasi, கவலையே பட வேணாம். பினான்சியல் ப்ராப்ளங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். பினான்சியல் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளை இந்த வாரம் பூர்த்தி செஞ்சுக்க போறீங்க. அது மாதிரி சில பேர் உங்ககிட்ட உங்களை அப்ரிஷியேட் பண்ண போறாங்க. ஓ, சூப்பரா பண்றீங்க, நீங்க இதை நல்லா செய்றீங்க, இன்னும் நல்லா வருவீங்க அப்படின்னு உங்களை பாராட்ட போறார்கள். நீங்க என்ன ஒர்க் பண்ணாலும் சரி, இந்த பாராட்டுகளை இந்த வாரம் காதில் கேட்க போறீங்க. உண்மையான பாராட்டுகள். இந்த பாராட்டு மூலமாக உங்களுக்குள்ள இன்னும் கொஞ்சம் தெம்பு பிறக்கும், இன்னும் கொஞ்சம் சில விஷயத்தை செய்யலான்ற எண்ணம் வரும். அதனால கன்னிராசிக்காரர்கள் உற்சாகமா செயல்பட போறீங்க. இந்த வாரத்துல ஒரு புது பயிரிட்டா எவ்வளவு ஒரு சந்தோஷம் கிடைக்குமோ அதே மாதிரி நல்ல விஷயங்களை துவங்க போறீங்க. பினான்சியல் ஸ்டேட்டஸ்லாம் நல்லா இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பேங்க்ல ஏதாவது பணம் போடலாமா, புதிய அக்கௌண்ட் ஓபன் பண்ணலாமா, இல்ல ஒரு நகை கடனை ரெடி பண்ணலாமா, என்ன செய்யலாம், ஒரு பினான்சியல் மூலமாக ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு ஆயத்த பணியை இந்த கன்னிராசி இந்த வாரம் நிச்சயமாக செய்ய போறீங்க. ஒரே ஒரு விஷயம், ஞாபக மறதி, அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. திடீர் திடீர் ஞாபக மறதிகள் வரும், அது நமக்கு கொஞ்சம் தர்ம சங்கடங்களை உண்டாக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்கள் குலதெய்வத்தை வணங்கி செயல்களை ஆரம்பிங்க, சிறப்பா இருப்பீங்க. துலா ராசி, துலா ராசியை பொறுத்தவரை இந்த வாரத்தில் உங்களுக்கு குரு சௌக்கியமா சில விஷயத்தை கொடுக்க போறார் வருங்காலத்தில். அதற்கு இப்பயே பிளான் பண்ற.
அதனால நிறைய நல்ல நண்பர்கள் கிடைக்க போறாங்க. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்க போகுது. ரொம்ப நாளா நினைச்ச ஒரு காரியத்தை குடும்பத்திற்காக செய்ய போறீங்க. ஆமாங்க, உங்களை தியாகம் பண்ணிக்கிட்டு எனக்கு இது வேண்டாம். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு காஃபியே பிடிக்காதுங்க அப்படின்னு. என் ஃபேமிலியில காஃபி கொடுத்தாங்க, அதனால சாப்பிட்டேங்க, கொடுத்தவங்க ரொம்ப நல்லவங்க, மறுக்கல நான் அப்படின்னு சில பேருக்காக உங்களை தியாகம் செய்து ஒரு விஷயத்தை செஞ்சுக்க போறீங்க. இதுல கூட நீங்க பாராட்டு தான் வாங்க போறீங்க. அப்படின்னா பாத்துக்கங்களேன், இந்த நேரமும் உங்களுக்கு நல்ல நேரம். அதுவும் இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா சில பேருக்கு வாக்குறுதிகள் கொடுத்து அதை நிறைவேற்றி அதுல ஒரு சந்தோஷம் அடைய போறீங்க. வெளியூர் பயணங்கள் சிறப்படையும். வெளியூர் பயணங்களை நீங்க நினைச்ச மாதிரி பிளான் போட்டு நீங்க நினைச்ச மாதிரி இந்த தடவை சக்சஸ்ஃபுல்லா பயணத்தையும் மேற்கொள்ள போறீங்க. சோ துளாராசிக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். புதிய பொருட்கள் வாங்குறதுக்கான வாரம், உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய அற்புதமான வாரம். இந்த வாரத்தில் நீங்க அதிகமாக வழிபாடு செய்வது கால பைரவரை. பைரவரை வழிபாடு செய்யுங்க, மிக சிறப்பாக முன்னேற்றத்துக்கு வருவீங்க. விருச்சக ராசி, ஒரு வித்தியாசத்தை ஏதாவது செஞ்சு பார்ப்போமே, நம்மளை பத்தி யாராவது பேசட்டுமே அப்படிங்கிற எண்ணம்லாம் இப்ப உங்களுக்கு உருவாகும். இதுவரைக்கும் இல்லாத புதிய சிந்தனைகளை, புதிய யுக்திகளை நீங்க கையாளுவதற்காக வியாபாரமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், மற்றவங்க உங்களை பத்தி புகழ்ந்து பேசணும், உங்களை பத்தி திரும்பி பார்க்கணுங்கிற ஒரு சில விஷயங்களை, சேட்டைகளை எல்லாம் செய்யறதுக்கு இந்த வாரம் சிறப்பான வாரம். நீங்க சில விஷயத்தை செய்யுங்க, சில சேட்டைகளை செய்யுங்க, ரசிச்சு பார்ப்பாங்க. உண்மையிலே இந்த வாரம் உங்களை யாரும் திட்ட மாட்டாங்க. நீங்க பண்ற ஒரு சின்ன தப்பை கூட பாத்தீங்கன்னா, ஏ என்னப்பா இதெல்லாம் இப்ப போய் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர ஹார்டா இந்த வாரம் உங்களை யாரும் பேச மாட்டாங்க. அதுக்கு நீங்க ஓவரா எடுத்துக்காதீங்க, இதை லைட்டாவே எடுத்துக்கங்க. வாகனங்கள்ல போகும் பொழுது இந்த அது என்ன சொல்லுவாங்க, பொருட்களை எல்லாம் பத்திரமா வச்சுக்கிங்க. முக்கியமா பேப்பர்ஸ், நீங்க வந்து பேப்பர்ஸ் எல்லாம் பத்திரமா வச்சுங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போடாமையோ இல்லை பேப்பர்ஸ்னாலேயோ ஃபினால்ட்டி கட்ட வேண்டிய வாய்ப்புகள் விருச்சக ராசிக்கு ஏற்படும். அதனால தயவு செய்து பேப்பர்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுங்க விருச்சக ராசிக்காரர்கள். அதே மாதிரி இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்துல உடல் சார்ந்த பிரச்சனைகளை பத்தி ரொம்ப திங்கிங் பண்ண வேண்டாம். இது வந்துருமோ அது வந்துருமோ அப்படிலாம் வேண்டாம். எளிமையா இருங்க, அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஆரோக்கியத்தை கொடுக்கும். திடகாத்திரமான பொருட்களை நிறைய சாப்பிடுங்க. உங்களுடைய ஃபுட்டு உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை இந்த வாரத்தில் கொடுக்க போகுது. இந்த வாரம் முருக பெருமானை வழிபாடு செய்யுங்க, சிறப்புகள் உண்டாகும். தனுசு ராசி, தகரங்களை கூட தங்கமாக மாற்றக்கூடிய வாரம். சில விஷயங்கள் நமக்கு இப்படியெல்லாம் அமையுமா அப்படின்னு நினைச்சது போக, ஓ இப்படிலாம் அமைஞ்சிருக்கே அப்படின்னு சில வியப்பான சம்பவங்கள், சில சந்தோஷமான சம்பவங்கள்லாம் இந்த வாரத்தில் நடக்க போகுது. அதனால இந்த வாரம் உங்க வாழ்க்கையில ஒரு திருப்திகரமான வாரம்.
நிம்மதிகள் நிறைய இருக்கும், சந்தோஷங்கள் அதிகமாக இருக்கும். கவலையே பட வேணாம். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். கேட்ட செலவுகளை திருப்தியா பண்ணலாம். நிச்சயமாக இது ஒரு ஆரோக்கியமான வாரம். தனுசு ராசிக்கு புகழ்பெற்ற மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், பெருமையான நல்ல உள்ளங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், நிறைய பேருடைய ஆசீர்வாதங்களும் கிடைக்கக்கூடிய அற்புதமான வாரம். பண நெருக்கடிகள்லாம் ஒரு முடிவுக்கு வரும். எதிர்கால திட்டங்களை பத்தி ஒரு சிறப்பான முடிவு எடுப்பீங்க. அந்த முடிவு வருங்காலத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தனுசுக்கு இந்த வாரம் நிச்சயமாக கொடுக்கும். செவ்வாய் உங்களுக்கு பலம் பொருந்தி வர்றதுனால பூமி சம்பந்தப்பட்ட லாபங்கள்ல நீங்க இப்ப தயார் பண்ணீங்கன்னா, பூமி சம்பந்தப்பட்ட எண்ணங்களை நீங்கள் உற்பத்தி பண்ணீங்கன்னா நிச்சயமா காணி நிலம் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உங்க மூளையில வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த வாரம் விநாயக பெருமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. நிச்சயம் புதிய சிந்தனைகள், புதிய யுக்திகள் உங்களை வரவேற்கும். வாழ்த்துக்கள். மகர ராசி. மகரத்தை பொறுத்தவரை இந்த வாரத்துடைய செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனியோடு சேர்ந்து புதனும் உங்களோட பயணம் பண்ண போறார். அதுவும் வக்கரகதியில புதன் பயணம் பண்ண போறார். அதனால உங்க அறிவு புரட்சி இப்ப நடக்க போகுது. நீங்க சின்னதா ஒண்ணு எதிர்பார்ப்பாங்க, நீங்க அதை பெருசா செய்வீங்க. ஆகா, இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு. அப்ப மகரத்துடைய உள் திறமைகள் இப்ப தெரிய வரப்போகுது. மகர ராசிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. வார்த்தைகளில் நிதானம் தேவை. எல்லாருக்கும் வாய வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, கையில பணம் இருக்கு சாமி, அடிச்சு காலி பண்றாரு அவர் அப்படின்வாங்க. அது மாதிரி விட்டுறாதீங்க. உங்களுக்கு கொடுத்துருக்கிற பணம் உங்களை சேஃப்டி பண்றதுக்கு எக்ஸ்ட்ரா செலவு பண்ணாதீங்க. இந்த வாரத்துல செலவுகளை மட்டும் அப்படி கட்டுப்படுத்தி வச்சுக்கிங்க. வார்த்தைகளையும் கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கிங்க. ஆனா இந்த வாரத்துல உங்களுக்கு பெருமைகளும் புகழும் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியமும் நிச்சயமாக உங்களுக்கு வெளிப்படும். இது ரெண்டுமே நடக்க போகுது. அதனாலதான் கொஞ்சம் கவனமா இருக்க சொன்னேன். பெரியவர்களோட ஆசீர்வாதம் கிடைக்க போகுது. சில முக்கிய புள்ளிகளை சந்திக்க போறீங்க. முக்கிய புள்ளிகளோடு முடிவுகளும் எடுக்க போறீங்க. அரசியல் சார்ந்தவர்களுக்கு ரொம்ப நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் இந்த வாரத்துல. அதனால திருப்திகரமான வாரம். இந்த வாரம் ஏழுமலையானை அதிகமாக வணங்குங்க. மகரம் சிகரம் தொடலாம். கும்ப ராசி. இந்த ராசிக்கு பொறுத்த வரைக்கும் சனி தனித்து இருப்பார் இந்த வாரத்துல. ஆனா புதன்கிழமையிலிருந்து என்ன பண்றாருன்னா புதன் சேர்றார். இந்த புதன் சேரும்போது ரொம்ப புத்திசாலித்தனமா வாழ்க்கையோட எதிர்காலத்தை பத்தி தெளிவா கும்பராசிக்காரர்கள் இப்பதான் ஒரு முடிவு எடுக்க போறீங்க. இன்னுமே என்ன ஆனாலும் பரவாயில்லையா, நான் இப்படிதான் இருக்க போறேன். உங்களுக்குன்னு ஒரு வரைவு, உங்களுக்குன்னு ஒரு பயணம், உங்களுக்குன்னு ஒரு பாதை, இனிமே எவனா இருந்தாலும் ஏன் பின்னாடி வா அப்படின்னு நீங்களே தெளிவா முடிவெடுக்கக்கூடிய ஒரு வாரம். இந்த வாரம் சிறப்பான வாரம், தவற விட்டுறாதீங்க. சனி சட்டத்தை பார்த்துக் கொள்வார், பயப்படாதீங்க. புதன் புத்தி ஞானத்தை கொடுக்க போறார். புதனும் சனியும் கூட்டணி போடுறாங்க. உங்க லைஃப்ல சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சக்சஸ் ஆக போகுது. புத்திசாலித்தனத்தினால புகழ் பெற போறீங்க. இதுவரைக்கும் நம்ம இதை எப்படி கடக்க போறோம், இது எப்படி செய்ய போறோம் அப்படின்னு பல கேள்விக்குறிகள் இருந்திருக்கும் இல்லையா? அதற்கெல்லாம் பதிலை தயாரிக்க வேண்டிய காலம். சொல்லுவாங்க இல்லைங்களா, அரசாங்கம் நிதிநிலை அறிக்கையை தயாரித்துக் கொண்டிருக்கிறதுன்னுவாங்க. அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரர்கள் எதிர்காலத்திற்கான நல்ல வழிகளை தீர்மானம் பண்ணி தயாரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கு. நல்ல முடிவெடுங்க, நிச்சயமா நல்லா வருவீங்க. இந்த வாரம் முழுமையாக துர்கா பரமேஸ்வரியை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. கும்பம் சிறப்பாக இருப்பீங்க. மீனராசி, மீனராசியை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இந்த வாரத்துல ரெண்டு சம்பவம், ஒரு திருப்திகரமான சம்பவம். பினான்சியல் ஸ்டேட்டஸ் உயரும், பதவி உயர்வுகள் ஏற்படும், பண பெரு பணத்துல வந்து நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், தடுமாற்றங்கள் விலகும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பேர் புகழ் கௌரவம் உயரும். இந்த வாரத்துல சில விஷயத்தை நிர்பந்தமா செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் செய்ய பிடிக்காது, ஆனா செஞ்சதுக்கு பிறகு நினைச்சு கூட பார்க்கல இதுல இவ்வளவு ஒரு வெற்றி கிடைக்கும்னு அப்படின்னு அதுல ஒரு சந்தோஷம் நிச்சயமாக அமையும். இந்த வாரம் சிறப்பான வாரம் மீனராசிக்கு. சூரியன், சுக்கிரன், ராகு போன்ற கிரகங்கள் அங்கேயே உட்கார்றாங்க. அதுவும் புதனும் சேர்ந்திருக்கார் செவ்வாய்க்கிழமை வரைக்கும். செவ்வாய்க்கிழமைக்கு பிறகுதான் புதன் மாறுறாரு. சோ உங்க ராசிப்படி பாத்தீங்கன்னா தெய்வ பலம் பரிபூர்ணமா இருக்கு மீனத்திற்கு. இந்த நேரத்துல செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு திங்கள் செவ்வாய் விட்டுருங்க, புதன்கிழமையில இருந்து எந்த முடிவு எடுத்தாலும் டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு சக்சஸ் ஆகும். நிச்சயமா நல்லது நடக்கும். இந்த வாரம் முருகனை வழிபாடு செய்யுங்க, மிக சிறப்பாக இருப்பீங்க. இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். அதுல கவனமாக இருக்க வேண்டிய ராசி முதல் இரண்டு நாட்கள், அதாவது திங்கட்கிழமையிலிருந்து பார்க்கும்போது திங்கள் செவ்வாய் இந்த ரெண்டு நாட்கள் மீன ராசி கவனமாக இருங்க. அதுக்கடுத்தது வரக்கூடிய அடுத்த புதன்கிழமையிலிருந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசி கவனமா இருங்க. புதன் வியாழன், வெள்ளி சனி ரிஷப ராசி, சனிக்கிழமை பிற்பகல் ஞாயிற்றுக்கிழமை மிதுன ராசி கவனமாக இருங்க. சொன்னதை ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த வாரத்துல எந்த விதமான அதிருப்தியும் ஏற்படாது. இந்த வாரத்துல முக்கிய விசேஷங்கள்னு பார்த்தா மார்ச் பதினேழு பங்குனி மாசம் மூணாம் தேதி திங்கட்கிழமை சங்கடகர சதுர்த்தி. சதுர்த்தி வந்து ஆறு முப்பத்தெட்டுக்கு தான் வருது.
சாயரட்ச ஆறு முப்பத்தெட்டுக்கு தான். அதனால அன்றைய அதுதான் சங்கடகர சதுர்த்தி, மறுநாள் எடுத்துக்க கூடாது. அதனால கார்த்தால விரதம் இருந்து சாயரட்ச சுவாமியை ஆறு முப்பத்தெட்டுக்கு பிறகு போய் தரிசனம் பண்ணி மோதகம் கொழுக்கட்டை நிவேத்தியம் பண்ணி நிலவு சந்திரனை பார்த்துட்டு வாங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். அடுத்தது இந்த வாரத்துல சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது பங்குனி மாசம் எட்டாம் தேதி மார்ச் இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை அஷ்டமி. கடன் தீர்வதற்காக காலபைரவரை அன்றைய தினம் வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமாக கடன் தீர்க்கப்படும். இது வந்து சனிக்கிழமை நடக்குது. வியாழக்கிழமையில, அதாவது மார்ச் இருபது பங்குனி மாசம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை சஷ்டி, முருகபெருமானுக்காக விரதம் இருங்க, சஷ்டி விரதம் இருங்க, சகல சம்பத்துகளும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். இந்த வாரம் நிச்சயம் எல்லோருக்கும் நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன்.